பகவத்கீதையில் சொல்லப்பட்ட தர்ம யுத்தம். அந்த யுத்தத்தில் ஒரு வீரனின் வார்த்தைகள் இன்று வரைக்கும் வரலாற்றில் ஒளிர்கின்றன. அவர்தான் கர்ணன். இன்று நாம் பேசப்போகிறோம் கர்ணனின் சத்தியங்கள் பற்றி. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. காரணம், இதுவரைக்கும் யாரும் முழுமையாக சொல்லாத தகவல்களுடன் இந்த வீடியோ உங்கள் மனதை தொடும். கர்ணன் கதை கேட்டு பழகிய நமக்கு ஒரு துரோகியின் தோழனாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவர் ஒரு உத்தம வீரன். சூரியனின் மகனாக பிறந்தும் சூழ்நிலையால் சுதந்திரமாக வாழ முடியாமல் வாழ்க்கையையே ஒரு சத்தியமாக எடுத்துக்கொண்ட வீரன். மகாபாரதத்தில் கர்ணனின் வாழ்க்கை முழுவதும் சத்தியங்களின் அடிப்படையில் நடந்தது. அவை சில. துரியோதனன் கர்ணனை அரசராய் ஏற்றுக்கொண்டவன். உலகம் முழுக்க அவனுக்கு எதிராக இருந்தபோதும் ஒரே நபர் அவனுடைய திறமையை மதித்தான், துரியோதனன். இதன் காரணமாக கர்ணன் ஒரு சத்தியம் எடுத்தான். நான் என் உயிர் இருக்கும் வரை துரியோதனனின் நண்பனாக இருப்பேன், அவனை விட்டு பிரிய மாட்டேன். இதுதான் கர்ணன் வாழ்க்கையின் முதல் முக்கியமான சத்தியம். யுத்தம் நேரிடும் என்றாலும், தவறான தரப்பாக இருந்தாலும் துரியோதனனின் நம்பிக்கையை விலக்க மறுத்தான். கர்ணன் ஒரு சூரியபுத்திரன். ஆனால் அதை உலகம் அறியாமல் கூலித் தொழிலாளியாக வளர்ந்தான். தனக்கு கேசதாரணம் செய்ய அனுமதி மறுக்கப்பட்ட போதும், இழிவுகள் எதிர்கொண்ட போதும் ஒரு சத்தியம் செய்தான். என்னுடைய வம்சத்தை மறந்து சூத்திரராக இருந்தாலும் நான் தலையெழுப்பி வாழ்வேன். யாரும் என் பிறவியைக் கொண்டு என்னை தீர்மானிக்க முடியாது. இது ஒரு நவீன சிந்தனையாகவே இருக்கிறது. சமூக சாதி எதிராக இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் தங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க உரிமை உண்டு. கர்ணனின் முக்கியமான குணம் ஹியூமிலிட்டி. அவன் ஒரு நாள் கூட நான் பெரியவன் என்று அகந்தை கொள்ளவில்லை. ஒரு நாள் கூட அவன் தனக்கு கிடைத்த தானத்தை மறுத்ததே இல்லை. இதுவே அவனுடைய மூன்றாவது சத்தியம். என்னை நோக்கி யாரும் தானம் கேட்கிறார்களே என்றால் நான் மறுப்பதில்லை. என் உயிர் இருந்தவரை நான் ஒரு தர்ம வீரனாக இருப்பேன். இந்த சத்தியமே அவன் இறப்புக்கு காரணமாகிறது. இளங்கோவன் பரசுராமன் அவனுக்கு சாபம் அளிக்கவும், இறுதியில் கிருஷ்ணனும் இந்திரனும் அவனை ஏமாற்றவும் காரணமாக இருந்தது. குந்தி கர்ணனிடம் வந்தபோது யுத்தம் தொடங்குவதற்கு முன்பு உண்மையை சொன்னாள். நீதான் என் மகன், பாண்டவர்கள் உன் தம்பிகள். ஆனால் கர்ணன் ஒரு சத்தியம் செய்தான். நான் என் தாயின் மரியாதைக்காக பாண்டவர்களிடம் யுத்தத்தில் சில தவிர்ப்புகளை கடைபிடிக்கிறேன். நான் அர்ஜுனனைத் தவிர மற்றவர்களை கொல்ல மாட்டேன். பஞ்ச பாண்டவர்கள் யுத்தத்தின் முடிவில் உயிருடன் இருப்பார்கள். இதுதான் நான்காவது சத்தியம். தாயின் மரியாதைக்காக சொந்த சகோதரர்கள் உயிருடன் இருப்பதற்கு ஒரு சத்தியம் செய்த வீரன். துரியோதனனுக்கு எதிராக நிற்கும் பல விஷயங்களை கர்ணனும் புரிந்தான். துரௌபதியின் அவமரியாதையை பார்த்தும் அமைதியாக இருந்தான். ஆனால் மனத்தில் குழப்பம் இருந்தது. ஆனாலும் ஒரு சத்தியம் அவனை ஆட்டிக்கொண்டே இருந்தது.
நான் யுத்தம் செய்வேன். ஆனால் நியாயத்திற்கு எதிராக என்னை தூண்டினாலும் என் தர்மத்தை விட்டு வைக்க மாட்டேன். அவனுடைய வாழ்நாளின் கடைசி முக்கியமான சத்தியம், அர்ஜுனனை எதிர்த்து போராடுவேன். இதற்காக தான் அவன் பரசுராமனிடம் ஆயுத கற்றான். தன் வாழ்நாளையே யுத்தம் என்ற எண்ணத்தில் செலவிட்டான். அர்ஜுனனை வீழ்த்தி உலகம் என்னையும் உத்தம வீரனாக பார்ப்பது வரை நான் போராடுவேன். குருக்ஷேத்திர யுத்தத்தின் போது கர்ணனின் ரத சக்கரம் நிலத்தில் அகப்பட்டது. கிருஷ்ணன் அதை நன்கு கவனித்தான். சத்தியங்களால் கட்டப்பட்ட வீரனின் இறுதி வந்தது. அந்த தருணத்தில் கர்ணன் ஒரு தானம் கொடுத்தான், தன் கவச குண்டலங்களை. அதுவே அவன் இறப்பின் ஆரம்பம். கிருஷ்ணன் வரலாற்றின் மிகப்பெரிய மோசடி செய்தார். ஒரு தர்ம வீரனை யுத்தத்தில் வீழ்த்த தர்மத்தையே பயன்படுத்தினார். இது வெறும் புராணம் அல்ல, ஒரு மனிதன் எவ்வளவு தன்னலமின்றி வாழ முடியும் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு. நம்பிக்கைக்கும் சத்தியத்திற்கும் இடையே ஒரு கோடு இருக்கிறது. அந்த கோட்டில் நடந்து காட்டிய வீரன்தான் கர்ணன். கர்ணனின் வாழ்க்கை வெற்றிகரமா அல்லது தோல்வியா என்பது இரண்டாம் தரமான கேள்வி. ஆனால் அவர் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் நம் மனதுக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. உண்மை, விசுவாசம், தர்மம் இவையெல்லாம் வெறும் வார்த்தைகள் அல்ல. ஒருவன் அந்த வார்த்தைகளால் வாழ்ந்தால் அவன் ஒரு வீரன். கர்ணனின் வாழ்க்கை உங்களுக்கு என்ன சிந்தனைகளை கொடுத்தது? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி தமிழ் வரலாற்று மற்றும் புராண கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.